இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட என்ன இருக்குன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் தனக்கு முட்டையோடு சாப்பாடு மட்டும் கொடுங்க, நாங்கள் உடனே இங்கிருந்து போயிடுவேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா செல்வியை பார்த்து கவுன்சிலர் கேட்ட சாப்பாட்டை வந்து செய்து கொடுக்க சொல்கிறார். பிறகு செழியன் ஈஸ்வரியை பார்த்து என்ன பாட்டி நீங்கள் இன்னும் தூங்கலையான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ஈஸ்வரி உங்களோட அம்மா எத்தனை மணிக்கு வாரான்னு சொல்லி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இதனை அடுத்து செழியன் ஈஸ்வரியிடம் வந்து குழந்தையை வளர்க்குறது ரொம்ப கஷ்டமா என்று அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ஈஸ்வரி குழந்தையை வளர்க்குறது ஈஸியான விஷயமா நினைச்சிட்டியான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் நிறைய கஷ்டப்படணும் என்றும் செழியனுக்கு வந்து சொல்கிறார். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் வந்து கதைச்சு கொண்டிருக்கும் போது அங்கே பாக்கியா வந்து நிற்கிறார். அதனை பார்த்த ஈஸ்வரி நீ காலையில் போயிட்டு வாரத்துக்குள்ளே இங்கே என்னவெல்லாம் நடக்குதுன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட ஈஸ்வரி அமிர்தா நிறைய வேலை செய்கிறான் என்றும் எழில் கோவப்படுகிறான் என்றதுடன் வந்து நீ இந்த ஹோட்டலை மூடிட்டு வீட்டிலேயே இரு, ஆபத்தான எல்லா பிரச்சனைக்கும் வந்து ஒரு முடிவுக்கு வரும்னு சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா அப்படி நான் வீட்டை இருந்தால்தான் பிரச்சனை வராது என்றால் அது இப்போதைக்கு நடக்காதுன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பாக்கியா வீட்டை பார்ப்பதற்காக ஆட்களை வந்து கூட்டிக் கொண்டு வாரார். அதை பார்த்த ஈஸ்வரி பாக்கியா நீ பண்றது ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி கோபமாக சொல்கிறார். பிறகு பாக்கியா தன்ற ஹோட்டலுக்கு போய் எல்லா வேலைகளையும் செய்கிறார். இதனை தொடர்ந்து இனியா சுதாகரை பார்த்தா அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை எப்போ ஓப்பன் பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சுதாகர் கூடிய சீக்கிரம் ஓப்பன் பண்ணிடுவேன் என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.